கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? நம்ம கூட வேலை செய்கிறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில், நம்ம ரிலேஷன்ஷிப் மத்தியில், நம்ம சர்ச்சில், நம்ம போகிற இடத்துலலாம் நம்மளை குறித்து எந்த மாதிரி ஒரு தாட்ஸ் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்மளை குறித்து என்ன மாதிரி சாட்சிகள் சொல்லுவாங்க? பொதுவாக இது எப்போ கேட்பாங்கன்னா, மரித்ததுக்கப்புறம் கே மரித்ததுக்கப்புறம் சொல்லி கேட்டு பிரயோஜனம் இல்லைங்க. நம்ம இருக்கும்போதே நம்ம ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும் இல்லையா? அப்பதான் நம்ம மரித்ததுக்கப்புறம் அவங்க ஒரு சாட்சி கொடுப்பாங்க, இவரை மாதிரி யாருமே இல்லை. அதுக்கு நம்ம தயார்படுத்தணும். அந்த மாதிரி ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்கிறோமா? உலக பிரகாரமாக நம்ம அநேக சாட்சிகள் கேட்கலாம். நிறைய காசு கொடுத்தாரு, நிறைய ஹெல்ப் பண்ணாரு. ஆனால் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து தேவனுடைய பிள்ளைங்கிற சாட்சி நம்ம பெற முடியுமா? அதுவும் தேவனிடத்துல பெற முடியுமா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, எப்பொழுதுமே நம்ம தேவனை சார்ந்து இருக்கிற வாழ்க்கை வாழணும். ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் தாங்க. ஆபிரகாமுடைய ஊழியக்காரர் வந்து ஆபிரகாமை குறித்து அழகா சாட்சி சொல்றார். அந்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி நாலு முப்பத்தஞ்சு. கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாயிருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். அதாவது ஆபிரகாமோட வேலைக்காரர் வந்து ஈசாக்குக்கு பொண்ணு பார்க்க போறாரு, ரெபேக்காவை பார்க்க போறார். அந்த இடத்துல தன்னோட எஜமானை குறித்து அவர் சாட்சி சொல்றார். எஜமான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம். யார் ஆபிரகாம் ஆசீர்வதிச்சிருக்காரா? கடவுள் ஆசீர்வதிச்சிருக்கார். அவருடைய வேலைக்காரர்கள் கண்கள் பார்க்குது. தன்னுடைய எஜமான் யாரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்? மனுஷனால் அல்ல, கடவுளால. அவ்வளோ அழகா சாட்சியுள்ள வாழ்க்கை ஆபிரகாம் வாழ்ந்திருக்கிறார். ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட் நம்ம பார்க்கலாம். அதாவது தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தையே வந்து அவர் என்ன பண்ணாரு? வேண்டான்னு சொன்னார் ஆபிரகாம். கானான் தேசத்தை கொடுத்தது வந்து ஆபிரகாமுக்கு தான். ஆனா லோத்து அவர்கிட்ட பேசி எல்லாத்தையும் எடுத்ததுக்கு அப்புறமும் இல்லையா, அவர் வந்து கண்கள் பார்க்கிற இடத்துலலாம் எதெல்லாம் பச்சையா இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டார் லோத்து. ஆனாலும் அதை விட்டுட்டாரு. ஆனா வந்து அதை பார்த்து கொண்டிருந்தது யாரு? கடவுள் பார்த்துட்டே இருக்கார். ச்சே, என்ன ஒரு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை ஆபிரகாம் வாழ்றாருன்னு சொல்லி கடவுள் கண்டிப்பா ரொம்ப ஹாப்பியா இருப்பார் இல்லையா? அவனுக்கு கொடுத்ததே திருப்பி கொடுத்துட்டானே. நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கோங்க? நம்ம நம்ம அடுத்தவங்கள எடுத்து பிடுங்கி கொண்டிருக்கோம். நம்மளது அடுத்தவங்களுக்கு கொடுக்குறோமோ இல்லையோ, அடுத்தவங்களோட நம்ம பிடுங்கி வச்சு கொண்டிருக்கோம். ரெண்டாவதா பார்க்கிறோம், லோத்துக்கு ஒரு பிரச்சனை வருது. அவர் போய் கூட்டிட்டு வந்துட்டாரு, சண்டை போட்டு எல்லாத்தையும் காப்பாத்தி கொண்டு வந்துட்டாரு. காப்பாத்திட்டு வரும்போது சோதோமுடைய ராஜா வந்து காசு கொடுக்குறாரு, எல்லாத்தையும் கொடுக்குறாரு. எடுத்துக்கோ ஆபிரகாம் அப்படின்னு சொன்னா, நான் உன்னுடைய ஒரு சிரட்டை கூட எடுத்திருக்க மாட்டேன், ஒரு பாதரட்சை கூட நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, நீ எனக்கு கொடுத்துட்டு நீ என்னை ஆசீர்வதிச்சிட்டுன்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு எதையுமே வாங்க மாட்டேன். அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேனே, அது எங்க இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமம் பதினாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமை ஐஸ்வர்யனாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். மனுஷன் கொடுக்கிற ஆசீர்வாதம் அவருக்கு தெரியுது, இது வந்து மனுஷன் கொடுக்கிற ஆசீர்வாதம், இது வேண்டான்னு சொல்றார். நம்ம எப்படிங்க இருக்கிறோம்? நம்ம வந்து கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றோமோ இல்லையோ, மனுஷர்கள் கொடுத்தாங்கன்னா ஓடிப்படி வாங்கிக்கிறோம். யார் என்ன கொடுத்தாலும் ஓடி வாங்கிக்கிறோம். கடவுளுக்கு பிரியமில்லாத விதத்துல நம்ம சம்பாதிச்சு கொண்டிருக்கோம். நேர்மையில்லாத சம்பாதிப்பு, நேர்மை இல்லாமல் நிறைய பணத்தை நம்ம சம்பாதிக்கிறோம். இதெல்லாம் தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆபிரகாமை பார்த்த தேவன் நம்மளையும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆபிரகாமை பார்த்து என்னுடைய நண்பன் சொன்னார். நம்மளை பார்த்து நண்பன் சொல்ல முடியுமா? பணத்துக்காக நம்ம தேவனை விட்டுறோமே. நேர்மையா நம்ம சம்பாதிக்கிறோமா? ஒரு ரூபா வந்தா கூட அது நேர்மையா இருக்கா? கட கவர்மெண்ட்டுக்கு ஒழுங்கா நம்ம டாக்ஸ் பே பண்றோமா? எவ்வளவு பேர் நம்ம டாக்ஸ் பொய் கணக்கு எழுதிட்டு இருக்கோம். கடவுள் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாருங்க. அதனாலதான் நம்மளை பார்த்து கடவுள் நண்பர்னு சொல்லவே மாட்டார். அதனாலதான் நம்மளை பார்த்து யாருமே சாட்சி சொல்ல மாட்டாங்க. எல்லாம் பொய்யா வேணா சொல்லுவாங்க, உண்மையா சொல்லவே மாட்டாங்க. நம்ம கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்களா இவர் உண்மையானவர் உத்தமன் சொல்லி சொல்லுவாரா? சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம உண்மையும் உத்தமம் இல்லையே, ஆபிரகாமை போல இல்லையே. ஆபிரகாம் எப்படி இருந்தார்னா பணத்துக்கு பின்னாடி போகவே இல்லை. இல்லை, நம்ம சங்கீதத்துல வாசிக்கிறோம். சங்கீதம் இருபத்தி மூணுல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஆறாவது வசனத்துல, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களால் நிலைத்திருப்பேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். எல்லா ஆசீர்வாதமும் என்னை தான் தொடரும். நான் யாரை பின்பற்றுகிறேன்னா நான் கடவுளை பின்பற்றுகிறேன். அதான் தாவீது சொல்றாரு. தாவீது என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். ஒரு மேய்ப்பன் என்ன பண்ணுவார்னா ஆடுகளுக்கு முன்னாடி போவார். அவர் எங்க கூட்டிட்டு போறாரோ அதுக்கு பின்னாடியே போறதுதான் நம்மளுடைய வேலை. அதுதான் வந்து ஆபிரகாம் செய்தார். கடவுள் என்ன சொன்னாலும் எக்ஸாக்டா ஃபாலோ பண்ணார். கானான் தேசத்துக்கு வானா வந்துடுவார், பையனை பலி கொடுனா கொடுத்துருவார். அந்த மாதிரி ஒரு ஒபீடியன்ட் கடவுள் எதிர்பார்க்கிறாருங்க. நம்ம தேவனை முன்னாடி வைத்து கொண்டு அவருக்கு பின்னாடி போனோம்னா நம்ம ஆபிரகாம் போல சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். கடவுள் நம்மளை பார்த்து நண்பன் சொல்லுவார். அதற்கு மேல இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம், அவர் உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் என்னோட நேசகுமாரன் சொல்லுவார். அந்த ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கைக்காக நம்ம வாழ்வோங்க. நமக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ், எடுத்துக்காட்டுகள் வேதத்துல இருக்கு. அதை பார்த்து நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் நம்ம வந்து பின்னாடி போறோமோ அது எல்லாத்தையும் சரி பண்ணி நம்ம தேவனை நோக்கி அவரை நம்ம மெய்ப்பராக வைத்து அவர் சொல்ற இடத்துக்குலாம் நம்ம பின்னாடி போகும்போது தேவன் கண்டிப்பா நம்மளுடைய தேவைகள்லாம் சந்திப்பார். நன்மையும் கிருபையும் கண்டிப்பா நம்மளை பின்தொடரும். அதனால இன்னைக்கு நம்ம ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்வோம். கடவுள்கிட்ட கேட்போம், என்னென்ன காரியங்களெல்லாம் உமக்கு பிரியம் இல்லைன்னு நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது எப்படி தாவீது கேட்டார், வேதனை உண்டாக்கும் வழி உண்டோ என்று ஆராய்ந்து பாரும் என்று தாவீது சொன்ன மாதிரி நம்ம இன்னைக்கு கடவுள்கிட்ட கேட்போம், என்ன காரியங்கள்லாம் உமக்கு நாங்கள் வேதனை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கேட்டு அவர் சொல்லும் போது கேட்டு நம்ம ரெக்டிஃபை பண்ணும்போது கண்டிப்பாக கடவுள் அந்த பாவக்கரைகள்லாம் நீக்கி தேவனுக்கு பிரியமாய் மாற்றி நம்மளையும் அவருடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்வார். அதனால இன்னைக்கு நம்ம ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.